அனைவருக்கும் வணக்கம். உங்கள் சேலம் மதுரகாளியம்மா தான் பேசுகிறேன். நிறைய பேர் என் சேனலை பார்த்துட்டு ரொம்ப எனக்கு வரவேற்பு தரீங்க. வரவேற்பு கொடுத்த அனைத்து பக்தர்களுக்கும் என்னுடைய கோடான கோடி நன்றி. என்னை இந்த அளவுக்கு சமூக வலைத்தளத்தில் கொண்டு வந்து நிரந்தரமாக வைக்கிறதுக்கு யாராலையும் முடியாதது உங்கள் மக்கள் உங்களால் தான் முடியும். உங்களுக்கு நான் கட்டி கண்டிப்பாக நான் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா சமூக வலைதளத்தில் எவ்வளவோ பிரச்சனைகள் ஏதோ சந்திச்சு கூட நாங்கள் இன்றைக்கி இந்த இடத்துல நிம்மதியாக நாங்கள் அருள்வாக்கு பார்த்துட்ருக்கோம். எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லாயிருக்கும். அது இல்லாமல் இன்னொரு விஷயம், வரப்போகிற பக்தர்கள் ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகி எங்கே இருக்குது இந்த கிராமம், எங்கே இருக்குது இந்த கிராமம் சொல்லி அப்படின்னு கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ இந்த கிராமம் எங்கே இருக்குன்னா, நீங்கள் சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துடணும் முதல்ல. அங்கே வந்து நூற்றி அஞ்சு பஸ் நம்பர், இந்த நம்பரில் ஏறி உட்காந்துக்கலாம். அப்படி இல்லை ஷேர் ஆட்டோ நிறையா போயிட்டுருக்கு. ஷேர் ஆட்டோவில் வந்து க கத்தாலாப்பாடி அப்படிங்கிற ஊரை கேட்டால் என்னுடைய கோவில் ஆசிரமம் இருக்கிற இடம் தான் கத்தாலாப்பாடி, மதுரகாளியம்மன் ஆசிரமம். அந்த ஆசிரமம் அங்கே தான் இருக்குது. அதனால் இந்த பஸ்ஸில் ஏறி பழைய பஸ்ஸில் வந்து கண்டிப்பாக என்ன அருள்வாக்கு கேட்க கண்டிப்பாக அனைவரும் வரலாம், அம்மன் அருள் பெறலாம். இது போல் விஷயங்களை தடைகளை என்னை பற்றி பார்க்க பார்க்க தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க என்றைக்கும் உங்களுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். என்னுடைய சேனல் எனக்கு இந்த அளவுக்கு போகுதுன்னா அது மக்களாகிய உங்களால் தான். எத்தனையோ இடையூறுகள் இன்னமும் நடந்துட்டு தான் இருக்குது. அதை பற்றி நான் I don't care, நான் அதை பற்றி எதுவுமே கவலைப்படல. நிறைய ஃபேக் ஐடி, ஃபேக் கால்ஸ் இதெல்லாம் வந்து கமெண்ட்ஸ் இதெல்லாம் வந்துட்டு அதான் முன்னே சொன்னேன், நீங்கள் திட்ட திட்ட திண்டுக்கல், வைய வைய வைரக்கல். ஸோ நீங்கள் நான் நல்லா திட்ட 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 இன்னும் ரீச் ஆகிட்டு இருக்கேன். நான் யாருக்கும் எந்த துரோகமும் செய்தும் செய்யலை. கண்டிப்பாக நல்லா இருக்கலாம். அனைவருக்கும் வணக்கம், மிக்க நன்றி.